Hi friends, welcome to Salem Punitha's Recipes. உங்கள் பையனோ பொண்ணோ ரிலேட்டிவ்ஸோ ஃபாரினில் இருக்காங்களா? அவங்களுக்கு மசாலா அனுப்பணுங்களா? ஹோம்மேட் மசாலாவாக தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ எங்ககிட்ட அப்ரோச் பண்ணுங்கள். SPR homemade masalas. நாங்கள் இது மாதிரி மசாலாஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம், ஹைஜீனாக பண்ணுறோம். எங்கிட்ட 4 நாளைக்கு முன்னாடி சொல்லுங்கள், உங்கள் இடத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். இதே மாதிரி நான் நிறைய பேர்த்துக்கு அனுப்பிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்கிட்ட வாங்கி அவங்க குழந்தைங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ கூடயும் பாருங்கள், இது கனடாவுக்கு போகுது. இது வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குன்னு என்கிட்ட சொல்கிறாங்க. சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், கனடா, யூஎஸ்க்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, ஜெர்மனுக்குலாம் அனுப்பியிருக்காங்க. நீங்கள் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். நான் கமெண்ட் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். Thank you.